சாப்பிடக்கூடிய உணவில் ஆறு சுவைகளும் இருக்கணும். நம்ம வந்து பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேர் என்ன சாப்பிட்றோம்? இனிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை புளிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை காரம் நிறையா சாப்பிட்றோம். ஆனால் இது இல்லாமல் பல மருத்துவ குணங்கள் உள்ள சுவை அப்படின்னு பார்த்தா அது கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் தான். பெரும்பாலும் நம்ம இந்த கசப்பையும் துவர்ப்பையும் எடுக்கிறது இல்லை. இந்த ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறவங்க இந்த கசப்பு சுவையுள்ள உணவுகளையும் துவர்ப்பு சுவையுள்ள உணவுகளையும் தினம் தினம் எடுத்துக்கொள்ளணும். எதில் அதிகமாக கசப்பு இருக்குது? கசப்புனோடனே நமக்கு ஞாபகம் வர்றது பாகக்காய். அந்த பாகக்காயில் மொமார்டின், ஷரண்டின் அப்படின்னு ரெண்டு ஆல்கலாய்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதற்கும் வேகமாக நம்ம சாப்பிட்ட சர்க்கரை வந்து இரத்தத்தில் கலக்காமல் இருப்பதற்கும் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கு நவீன அறிவியலே அதை வந்து ஒத்துக்கொண்டிருக்காங்க. சாதாரணமாக பாவக்காவை நம்ம பொரியலாக சாப்பிட்லாம், குழம்பு காயில் போட்டு சாப்பிட்லாம், அதை வந்து பாவக்காய் ஜூஸ் கூட எடுத்து சாப்பிட்லாம். அப்படி எடுத்தோன்னா தினம் தினம் சர்க்கரை சேர்கிற விஷயம் குறையும். அப்புறம் இன்னொன்று ஒரு நவீன அறிவியல் கருத்து என்னென்னா, குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படிம்பாங்க. ஃபேட்டிலேருந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். வெளியே ஸ்டோர் ஆகிருக்கிற அவர் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசில் நல்லா உடல் எடை கூடிடுச்சுன்னா அந்த ரிசர்வில் இருக்க ஃபேட்டை வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். அந்த மாதிரி ஆறதை தடுக்கிறதை தான் வந்து இந்த குளுக்கோனியோஜெனிசிஸை வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கும் வந்து இந்த பாவக்காய் மாதிரி சுண்டக்காய் மாதிரி கசப்பான உணவுகள் பயனுள்ளதாக இருக்கும். இதோட வந்து வெந்தயம் வந்து இந்த ஐஜிடி பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கும், நமக்கு ரெண்டு வருஷத்தில் சர்க்கரை வந்துடும் அப்படின்னு தோணுச்சுன்னா வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சாதாரணமாக அரை அரை தேக்கரண்டி காலையில் அரை ஸ்பூன், மத்தியானம் அரை ஸ்பூன், ராத்திரி அரை ஸ்பூன் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். சோறுலேயே போட்டு கூட சேர்த்து சாப்பிடலாம். அது சாப்பிடும்போது அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் பொருட்களும் சர்க்கரை அப்சார்ப்ஷனை வந்து குறைக்கும். வெந்தயத்தில் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதற்கென்றே நிறைய தாவர பொருட்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஐஜிடியை ப்ரீ டயபெட்டிக்கை சர்க்கரை வியாதியாக மாற்றாமல் இருக்கணும்னா வெந்தயத்தை அன்றாடம் எடுத்துக்கொண்டு இருந்தாலே வந்து எவ்வளவு தூரம் தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த வியாதியை தள்ள முடியும். சில நேரங்களில் வராமல் தம்மை வந்து காத்து கொள்ளவும் இந்த வெந்தயம் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்ற தேநீர். நம்ம வந்து தேநீர் சாப்பிட்றது அப்படின்னாலே நிறைய பேர் என்ன பண்ணுறோம், டீயில் பால் ஊற்றி சாப்பிட்றோம். ஆக்சுவலாக தேநீர் அப்படின்னா வெறும் டீ லீஃப் டிகாஷன் தான், வர டீன்னு சொல்கிறோம் இல்லையா. பால் சேர்க்காத தேநீர் தான் உடலுக்கு பல வகையிலையும் நல்லது. நம்மளுடைய உள்ளே இருக்கிற அந்த எண்டோதீலியல் இதை வந்து டேமேஜ் ஆகாமல் பாதுகாத்துறதுக்கும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கொடுக்கறதுக்கும் இந்த வெறும் வர டீ அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் சர்க்கரை வியாதி வராமல் நம்ம தடுத்து கொள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் லவங்கப்பட்டை போட்டுக்கணும். பட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, நார்மலாக பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. அதுலேயே சுருள் லவங்க பட்டைம்பாங்க, பென்சில் மாதிரி இருக்கும், சிலோன்லேருந்து வரக்கூடியது. அந்த சுருள் லவங்க பட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து டீயில் ஒரு ஸ்பூன் டீ போ இலை போடுறீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு அரை இன்ச்சு பட்டையை போட்டு அந்த கஷாயம் டீ கஷாயம் போடணும். அந்த டீ கஷாயத்தை காலையிலையும் நைட்டும் சர்க்கரை இல்லாமல் காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்க எடுக்கவே நமக்கு வந்து பல நேரங்களில் வந்து இந்த சர்க்கரையினுடைய அந்த ஐஜிடி லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பட்டு முழு டயபெட்டிக்காக வராத அளவுக்கு நம்மை பாதுகாத்து கொள்ளும். அதே மாதிரி வெந்தயம் மாதிரியே வந்து நம்ம லவங்கப்பட்ட டீ மாதிரி இன்னொரு ரொம்ப மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள், மிகப்பெரிய அளவில் சர்க்கரை வியாதிக்கு பயன்படுறது வந்து ஆவார கஷாயம். ஆவாரைக்கு வந்து ரொம்ப வயலோரங்கள்லையும் சரி வறண்ட பூமியிலையும் சரி நிறைய பூத்து குலுங்கக்கூடிய ஒரு தாவரம். ஆனால் அந்த ஆவாரை வந்து பல மேக நோய்களுக்கு பயனுள்ள தாவரம்னு சித்த மருத்துவ இலக்கியங்கள் ரொம்ப பெருவ பெருமையாக சொல்லியிருக்கு. ஆவாரை கண்டவுடன் சாவாரை கண்டதுண்டோம்பாங்க. ஆவாரை இருந்ததுன்னா உடலினுடைய பல மேக நோய்களும் மேக நோய்கள்னால வரக்கூடிய மரணத்தை கூட தவிர்க்கிறது ஆவாரைன்ட்டு. சர்க்கரை வியாதியை வந்து மதுமேகம் பிரமேகம்னு தான் சொல்லுவோம். அந்த மதுமேகத்தினுடைய கட இதை சர்க்கரை வியாதியாக அது மாறாமல் ஒரு இம்பேர்டு டாலரன்ஸில் இருந்து ப்ரீ டயபெட்டிக்லேருந்து முழுமையான டயபெட்டிக்காக மாறாமல் தடுக்கிறதுக்கு இந்த ஆவார கஷாயத்தை தேநீர் மாதிரி அருந்தலாம். ஆவாரை பூவையும் இலையும் ஆவாரை மொத்த சமூலத்தையும் மொத்த தாவரத்தையே பயன்படுத்தலாம். ஆவாரை பூ மட்டும் இல்லை, மொத்த த இதே வந்து நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கிட்டு டீ போடுற மாதிரி டீ இலைக்கு பதிலாக அந்த ஆவாரம் பூவையும் ஆவார க மொத்த இதையும் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கால் டம்ளராக வற்ற வச்சு அந்த கஷாயத்தை காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அதுவும் வந்து சர்க்கரை வராமல் நம்ம வந்து ஒரு முழு சர்க்கரை நோயாளியாக வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும். சரி, இதெல்லாம் சாப்பிட்டா மட்டும் போதுமான்னு பார்த்தா அது மட்டும் பத்தாது. கண்டிப்பாக உடல் பயிற்சியும் பிராணாயாம பயிற்சியும் வேணும். உடல் எடை அதிகமாக இருக்கிறதும் நம்மளுடைய உடல் பயிற்சி இல்லாமல் இருக்கிறது தான் நிறைய பேரை வந்து ப்ரீ டயபெட்டிக்லேருந்து முழுமையான டயபெட்டிக்காக மாற்றுது. சர்க்கரை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலே நாற்பத்தைந்து நிமிடங்கள் நல்ல மூணு கிலோமீட்டர் நடக்கக்கூடிய பயிற்சியை தினமும் ஆரம்பிச்சிடணும். நடைப்பயிற்சிங்கிறது வெறும் உடல் எடையை குறைக்கிறது இல்லை. நடைப்பயிற்சியில் வந்து தொப்பையெல்லாம் பெருசாக குறையாது. ஆனால் நடைப்பயிற்சியில் முழுமையாக நமக்கு வந்து ரத்தம் வந்து ரத்தத்தில் இருக்க சர்க்கரை செல்லுக்குள்ளே தள்ளப்படும். எல்லா மதுமேக நோய்க்கான மருந்தும் அதை தான் செய்யுது. ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை எப்படியாவது செல்லுக்குள்ளே தள்ளணும். அந்த செல்ஸுக்குள்ளே தள்ளக்கூடிய வேலையை நம்மளுடைய நடைப்பயிற்சி கொடுக்கும். அதனால் நடைப்பயிற்சி, நல்ல மூச்சு பயிற்சி, அதோட உணவில் கசப்பான உணவுகள், குறிப்பாக வெந்தயம், பாவக்காய், சுண்டக்காய், ஆவாரை டீ, லவங்கப்பட்டை டீ, இதெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா சர்க்கரை வியாதி வருவதற்குள்ள வாய்ப்பு இருக்கிறவங்க, பாரம்பரியமாக அப்பா அம்மாவுக்கு சுகருக்கு எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இவங்க சர்க்கரை நோயாளியாக முழுமையாக மாறாமல் தடுக்கவோ இல்லை முடிந்தவரை அந்த காலத்தை தள்ளி போடவோ சாத்தியமாக இருக்கும்.